வேதாகம சம்பவங்களுக்கு நிகரான படங்களை இங்கே பொருத்துங்கள் பார்க்கலாம். நோவாவும் வெள்ளமும். இந்த வேதாகம சம்பவம் எந்த படத்தோடு பொருந்துகிறது என்று கமெண்ட் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். பத்து கட்டளைகள் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம். மூன்று எரிகிற முட்செடி யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம். நான்கு எஸ்தரின் மன்றாட்டு எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம். ஐந்து எரிகோவின் வீழ்ச்சி யோசுவா ஆறாம் அதிகாரம். ஆறு சிவந்த சமுத்திரம் பிரிதல் யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம். ஏழு ஏதேன் தோட்டம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம். எட்டு தானியேலும் சிங்கங்களும் தானியேல் ஆறாம் அதிகாரம். பாபேல் கோபுரம் ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம். பத்து மன்னாவும் காடையும் யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம். பதினொன்று சிம்சோனின் மரணம் நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம். பன்னெண்டு மோசேயின் பிறப்பு யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம். இந்த வேதாகம சம்பவம் எந்த படத்தோடு பொருந்துகிறது என்று கமெண்ட் செய்யுங்கள் அல்லது double nine six two one five four zero three six என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை முறையாக படிக்க விருப்பமா? வேத பாடங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள bible ஸ்டடி என டைப் செய்து double nine six two one five four zero three six என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.